ஹாய் ஆல், இன்ஸ்டண்ட்டாக எல்லாருக்கும் உடனே ஒரு மிராக்கல் நடந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டண்ட்டாக மிராக்கல் நடக்குது அப்படின்னு நாங்கள் எங்களுடைய கிளாஸில் டெஸ்ட் பண்ண பிறகு தான் இந்த அஃபர்மேஷனை இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் ஸ்டேட்டில் அவங்க வந்து கடனில் நிறைய சிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாமே லாஸு, பணம் என்பது இல்லாமல் இருந்தது, எல்லா ஷேர் மார்க்கெட் எல்லாமே லாஸில் இருந்தது. இந்த ஒரு அஃபர்மேஷனை நாங்கள் கிளாஸில் ப்ராக்டிஸ் பண்ண பிறகு டக்குன்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் ரிசீவ் ஆச்சு. அதே மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் நகை அந்த மாதிரியெல்லாம் பணம் திரும்பப்பட்டது. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அடகு வச்ச நகை மூழ்கி போச்சு, புது நகையாகவே திரும்ப வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிங்க. ஐம்பது லட்ச ரூபா அமௌண்ட்டு திரும்ப வந்தது. இதெல்லாம் சும்மா கிடையாது, எவ்வளோ பெரிய போராட்டம் தெரியுமா? பல வருஷ போராட்டங்கள்லாம் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறது மூலயமாக நிறைய நிறைய சால்வ் ஆகிட்டே இருக்குது. நிறைய சக்ஸஸ் ஸ்டோரி ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லாத்தையும் டீட்டெயிலாக ஒன்று ஒன்றா போடுறதுக்கு தான் நமக்கு டைம் இல்லை. ஸோ நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். And three months life coaching எடுக்க போகிறோங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா லைஃப் கோச்சிங்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். த்ரீ மந்த் லைஃப் கோச்சிங் இதில் என்னென்னலாம் பண்ணுவோம்? பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் உங்களுக்கு ஃப்ரீ, ஹோப்னோப்போ கிளாஸ் உங்களை ஹீல் பண்ணிக்கிற ரொம்ப பவர்ஃபுல்லான கிளாஸ் உங்களுக்கு ஃப்ரீ. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஒர்க் ஷாப் இருந்தாலும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அண்ட் ரெகுலர் கிளாஸில் லைவில் தான் நம்ம எல்லாருமே பேசிக்க போகிறோம். அண்டு உங்களுக்கு அப்பப்போ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணி நீங்கள் என்னென்னலாம் பண்ணுறீங்க அப்படின்னு மானிட்டர் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஸோ த்ரீ மந்த்ஸும் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த டெக்னிக்ஸ் அண்ட் ப்ராக்டிஸஸில் ஃபுல்லாக டீப்பராக போக போகிறீங்க. என் கூட நீங்கள் ரொம்ப நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கோலை நிச்சயமாக நீங்கள் அடைவீங்க அப்படின்னு எந்தவித டவுட்டுமே கிடையாது. இப்போவே கிளாஸஸ் ஒரு டென் டேஸ் கிளாஸ் அட்டன் பண்ணவங்களே ரொம்ப நல்லா நிறைய மாற்றங்களை பார்க்குறதாகவும் அவங்க வந்து முன்னாடி இருந்த விஷயங்கள் எல்லாமே மாறினதாகவும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டே வராங்க. அதில் சம் ஆஃப் the screenshots தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒண்டர்ஃபுல் அஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் நீங்கள் எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா எழுந்த உடனே சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, wonderful thing is going to happen to me today. Wonderful thing is going to happen to me today. Wonderful thing is going to happen to me today. அதிசயமான அற்புதம் எனக்கு இன்று நிகழப்போகிறது. அதிசயமான அற்புதம் எனக்கு இன்று நிகழப்போகிறது. அதிசயமான அற்புதம் எனக்கு இன்று நிகழப்போகிறது அப்படின்னு ஸ்ட்ராங்காக ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் உண்மையாலுமே நீங்கள் ஒரு மிராக்கல் அட்ராக்ட் பண்ணணும், இன்ஸ்டண்ட்டாக எனக்கு இன்றைக்கி வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சி நீங்கள் ஜஸ்ட்டு அப்படியே யூனிவர்ஸை பார்த்து அப்படியே அழகான ஒரு எமோஷனோடு நீங்கள் பேசும்பொழுது நிறைய நிறைய சின்ன சின்னதாக இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் அவ்வளோ சந்தோஷம் கொடுக்கும் நமக்கு. அந்த மாதிரி நிறைய ஒரு மிராக்கல்ஸ் நட நடந்துக்கிட்டே தாங்க இருக்குது. நிறைய பேர் சக்ஸஸ் ஸ்டோரி ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரியும், என்ன உங்கள் விளம்பரத்துக்காகவா அப்படின்னா, எஸ் அஃப்கோர்ஸ் இது விளம்பரம். ஏன்னா இப்போ கூட ரெண்டு மூணு பேர் என்கொயரியில் என்ன கேட்டாங்க, நிறைய சக்ஸஸ் கொடுத்துருக்கீங்களா மேம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவங்கள அவங்கள மாதிரி பர்சன்ஸ் எப்படியும் ஆன்லைனில் நிறைய பேர் சும்மா ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. காசு வாங்கிட்டு சரியான ஒரு கைடன்ஸ் இல்லாமல் நிறைய பேர் புலம்புனது உண்டு. என்கிட்ட கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ப்ளஸ் மேலே இங்கே போனேன், அந்த கோச்சிங் போனேன், இந்த ப கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணேன், எதுலேயுமே எனக்கு ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொன்னவங்களும் இப்போது பெட்டர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் நம்மளுடைய கோச்சிங் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நான் விளம்பரப்பத்தில் எந்த தப்புமே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு வர்த்தாக இருக்கும் கிளாஸ் அப்படின்றதுனால தான் நான் உங்களுக்கு இந்த ஸ்ட்ராங்காக இதை சொல்கிறேன். ஸோ உங்களுக்கும் லைஃப் கோச்சிங் த்ரீ மந்த்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் ஏப்ரல் ஃபிஃப்டீன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு அந்த கிளாஸ் வேணும்னாலும் தனியாக ஒன் மந்த் கோர்ஸ் அது. நீங்கள் வேணும்னாலும் அதை லைவில் தான் அட்டன் பண்ண போகிறோம். லைவில் ஒன்லி ஆடியோ கால் தான். நிறைய நிறைய விஷயங்கள் அதில் பண்ண போகிறோம். கண்டிப்பாக அது சக்ஸஸ் தான் கொடுக்கும். லாஸ்ட் பேட்ச் முடித்தவங்க இப்போ சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே இன்ஸ்டண்ட்டாக தெரிலனாலும் போக போக உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸில் இருந்து கண்டிப்பாக நீங்கள் அதுக்கான ரிசல்ட்டை பார்ப்பீங்க. அதுவும் யாரெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னா டீப்பாக உண்மையாலுமே என் கூட நல்லபடியாக கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த ஒரு வைப்பை கொடுத்தவங்க தாங்க பார்க்குறாங்க. சும்மா ஏனோ தானோன்னு நானும் வருவேன், பத்து நாள் வருவேன், பதினோராவது நாள் என்னால் முடியல, தூக்கம் வருது, டயர்டாக இருக்குது, என்னடா பண்ணுறதுன்னு மண்டைக்குள்ளே நிறைய குழப்பம், இந்த மாதிரியாக வரவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுது டிலே தான் ஆகுது. அஃப்கோர்ஸ் அதையுமே நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். உங்களுக்கு பர்சனல் கவுன்சிலிங் வேணும்னாலும் மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்தது, உங்களுக்கு ஏதாவது மிராக்கல் நடந்ததான்னு கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.